நெஞ்சில் குடியிருக்கும் என்ற வார்த்தை ஒரு மாற்றத்தின் விதை நெல்லாக விழுந்திருக்கிறது Varan thedum Varathil கூட. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Varan thedum varam வரம் ஆப் மூன்று நான்கு மாதங்கள் தன் பயணத்தை தொடங்கி இரண்டாயிரம் உறவுகளை நாம் இன்றுடன் இணைக்க இருக்கிறோம். அதற்கு நீங்கள் ஃபீட்பேக் எழுத வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலி. வரமாப்பை பார்ப்பதோடு நின்று விடாமல் அதை பயன்படுத்துகிற முறைகளையும் நீங்கள் ஓரளவு கற்று தேர்ந்திருக்கிறீர்கள். அதற்கு மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நீங்கள் தருகிற ஆதரவு வரமாப் இன்னும் மக்களிடம் செல்ல சென்று சேர வேண்டும் என்றால் ஃபீட்பேக் எழுதப்பட வேண்டும். எழுதுவீர்கள் என்று நம்புகிறேன். இதை பயன்படுத்துகிற முறை, இது இதனுடைய நேர்மைத்தன்மை, இதனுடைய செயல்பாடுகள், இதையெல்லாம் ஃபீட்பேக்கில் நீங்கள் எழுதினீர்களானால் இது இன்னும் விரைவாக மக்களிடம் சென்று சேர்வதற்கு அது ஒத்துழைப்பாக இருக்கும். அந்த தொலைநோக்கு யுக்தி பயன்படும். வரமாப்பில் நீங்கள் எழுத வேண்டியது ஒன்றே ஒன்று, ஃபீட்பேக்காக உங்கள் மனதில் உள்ளதை நல்லபடியாக எழுதுங்கள். அப்பொழுதுதான் வரமாப் வளரும். இப்பொழுது ஆயிரத்தை கடந்து இரண்டாயிரத்தை இன்று அல்லது நாளை நாம் அடைந்து விடுவோம். வரமாப்பில் அன்று எழுதியது எப்போது நாம் தொடங்கினோமோ ஆரம்பித்தோமோ அன்றுதான் நாம் ஃபீட்பேக் எழுதினோம். இதுவரை யாரும் எழுதவில்லை. கண்டிப்பாக வரமாப்பில் நீங்கள் ஃபீட்பேக் எழுத வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். நாம் வளர வேண்டுமென்றால், வரமாப் வளர வேண்டுமென்றால் கூகுள் குரோமில் தேடும் பொழுது நாம் முன்னே வர வேண்டுமென்றால் ஃபீட்பேக் இருக்க வேண்டும். கண்டிப்பாக புதிதாக பார்ப்பவர்கள் அதற்கு அந்த ஃபீட்பேக்கிற்கு மரியாதை தருவார்கள், மதிப்பு தருவார்கள். அதுதான் நம்மை வரமாப்பை எல்லோரிடத்தையும் எடுத்துச் செல்லும். அதற்காகத்தான் பயன்படுத்தியவர்கள், பயன்படுத்தப் போகிறவர்கள், ஏற்கனவே பார்த்து கொண்டிருப்பவர்கள் எல்லோரும் ஃபீட்பேக் கண்டிப்பாக எழுதுங்கள் என்று அன்புடன் வேண்டுகிறேன். நாம் எடுத்திருக்கிற பயணம் சிறிதல்ல, பெரிய பயணம். ஒரு மாற்றத்தை விளைவிக்கும் தொழில்நுட்பத்தை நாம் கையில் எடுத்திருக்கிறோம். பதிவிடுவது எப்படி, பார்ப்பது எப்படி, எப்படி பயன்படுத்துவது எப்படி என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் இப்பொழுது ஓடிபி போட்டால் போதும், அதை பதிவு செய்ய நான் காத்திருக்கிறேன். எத்தனை பேர் விரும்பினார்கள் என்று அதில் தெரிவித்தால் போதும், அவர்களை அழைக்க நாம் காத்திருக்கிறோம். யார், எவர், எங்கு இருக்கிறார்கள் என்கின்ற அனைத்து விவரங்களையும் வரமப்பில் கொண்டு வர ஏழு பிரிவுகளாக பிரித்து சேஃப்டி, செக்யூரிட்டி, ட்ரஸ்ட் இவைகளோடு நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் சிறிய விஷயமல்ல. பணம் தேடும் உலகில் மனம் தேடி நாம் உங்களை நோக்கி, என்னை நோக்கி, வரமாப்பை நோக்கி நகர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். ஆம் உறவுகளே, இது இன்னும் வளர சிறப்பாக செயல்பட உங்களுடைய ஆதரவு தேவை. அதற்கு ஃபீட்பேக் தேவை. நன்றி உறவுகளை, எழுதுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.